ஐஸ்வர்யா ரெண்டாவது திருமணம். இதனால இப்போ அவங்க வீட்டில் ஏற்பட்டிருக்க ஒரு தற்கொலை முயற்சி. இதன் காரணமாக குடும்பத்தில் பயங்கரமான ஒரு பதட்டமும் சோகமும் இப்போ ஏற்பட்டிருக்கு. அதற்கு காரணம் என்ன? ஐஸ்வர்யா இப்போ ரெண்டாவது திருமணம் பண்ணிக்க தான் முடிவு பண்ணிட்டாங்க. ஆனால் ஐஸ்வர்யா முடிவு பண்ணது தப்பு இல்லை. ஐஸ்வர்யா யார் ரெண்டாவது திருமணம் பண்ணிக்க போறாங்க? அதுதான் குடும்பத்தில் இப்போ பயங்கரமான ஒரு பிரச்சனையை வெடிக்க வச்சிருக்கு. ஐஸ்வர்யாவும் சிம்புவும் ஆரம்பத்தில் காதலிச்சு வந்தாங்க. ஆனால் அப்போதைக்கு ரஜினிகாந்துக்கும் டி ராஜேந்தருக்கும் இருந்த சின்ன ஒரு பிரச்சனை காரணமா ரஜினிகாந்த் அந்த திருமணத்தை ஒத்துக்கலையாம். அதுக்கப்புறம் தான் ஐஸ்வர்யாவும் தனுஷும் காதலிச்சு திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனா அந்த திருமணம் கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷத்துக்கு அப்புறம் முடிவுக்கு வந்துருச்சு. ஏன்னா ஐஸ்வர்யா ரொம்ப ஆட்டிடியூடா இருக்காங்க அப்படின்னு, தனுஷ் ஒரு மாதிரி இருக்காரு அப்படின்னும் ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிக்காம ஒரு மனக்குழப்பத்திலேயே விவாகரத்துக்கு முடிவெடுத்துட்டாங்க. விவாகரத்தும் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த நேரத்துல ரஜினிகாந்த் எப்படியாவது ஐஸ்வர்யாவை தனுஷ் கூட சேர்த்து வைக்கணும் அப்படின்னு எவ்வளோ கஷ்டப்பட்டாரு, போராடி பார்த்தாரு. ஆனா ஐஸ்வர்யாவும் சரி தனுஷும் சரி இதுக்கப்புறம் நாங்க சேர்ந்து வாழ மாட்டோம் அப்படின்னு ஒரு தீர்க்கமான முடிவோட இருக்காங்க. ஆனா அதுக்காக இப்படி சும்மா இருக்க முடியுமா? அதனால ரஜினிகாந்த் எப்படியாவது ஐஸ்வர்யாவுக்கு ரெண்டாவது திருமணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டாரு. அந்த நேரத்துல தான் தனுஷ் கைவிட்டுட்டதுக்கு அப்புறம் சிம்பு ஐஸ்வர்யாவுக்கு கொஞ்சம் ஆறுதலா இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் அப்பப்போ ஃப்ரெண்ட்ஸா பேசிட்டு இருந்ததுல இந்த ஒரு சின்ன கேப் சிம்புக்கு ஐஸ்வர்யா கிட்ட நெருங்கி பழகிறதுக்கு ஒரு வாய்ப்பா அமைஞ்சிருக்கு. அப்படி சிம்புவும் ஐஸ்வர்யாவும் மனசு விட்டு பேசியிருக்காங்க. ரெண்டு பேரும் திரும்ப பண்ணிக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. முதல்ல ஐஸ்வர்யா அதுக்கு ஒத்துக்கல. ஆனா அதன் பிறகு ஏன் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிற முடிவுக்கு வந்திருக்காங்க. காரணம், தனுஷ் இப்போ ஒரு முக்கியமான நடிகை கூட டேட்டிங்ல போயிட்டு இருக்காரு அப்படிங்கிற செய்திகள் இணையத்துல பரவலா பரவிட்டு இருக்கு. இதை பார்த்ததுக்கு அப்புறம் நாம மட்டும் ஏன் சும்மா இருக்கணும், நாமளும் திருமணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற முடிவுக்கு இப்போ ஐஸ்வர்யா வந்துட்டாங்க. அதனால சிம்புக்கு ஓகே சொல்லியிருக்காங்க. முதல்ல சிம்பு குடும்பத்துல இதை ஒத்துக்கல. ஆனா சிம்புக்கு வயசு ஆகிட்டு இருக்கு, அதனால பரவாயில்லன்னு சிம்பு குடும்பத்திலையும் இப்போ இதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஸோ ஆக மொத்தம் சிம்பு குடும்பத்துல இருக்க எல்லாரும் ஐஸ்வர்யாவை போட்டு ப்ரெஷர் பண்ண ஐஸ்வர்யா இதை பத்தி அவங்களுடைய வீட்டுல அவங்க அம்மாவான லதா ரஜினிகாந்த் கிட்ட பேசியிருக்காங்க. லதா ரஜினிகாந்த் இதை பத்தி ரஜினிகாந்த் கிட்ட பேச ரஜினிகாந்த் பயங்கரமா கோவப்பட்டிருக்காரு. வீட்லயே பயங்கரமான ஒரு கலவரம் வெடிச்சிருக்கு. ரஜினிகாந்த் அவருடைய வயசுக்கு கோவப்பட்டதுனால ரஜினிகாந்துக்கு உடல்நலத்தை இல்லாத அளவுக்கு போயிடுச்சு. இந்த விஷயம் எல்லாமே ஐஸ்வர்யாவுடைய மகன்களுக்கு தெரிய வர ஸோ ஐஸ்வர்யா மகன்கள் ரஜினிகாந்த் கிட்ட பேசியிருக்காங்க. அப்போ ரஜினிகாந்த் சொன்ன விஷயம் அப்படிங்கிறது, உங்க அம்மா ஒரு முடிவு எடுத்துட்டானா அதுல ரொம்ப தெளிவா இருப்பா. ஆனா அவ எடுத்திருக்க முடிவு அப்படிங்கிறது ரொம்ப தவறான விஷயம். நடிகர் சிம்பு நம்பி போனா கண்டிப்பா பிரச்சனை பெருசாகும், அது சரிப்பட்டு வராது, என்னால முடியல, அப்படி மட்டும் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா நான் உயிரோட இருக்க மாட்டேன். ஆனா இதை தடுக்கிறதுக்கு உங்களால மட்டும் தான் முடியும் அப்படின்னு ரஜினிகாந்த் அவருடைய பேர பசங்கிட்ட சொல்ல, ஸோ ஐஸ்வர்யாவுடைய மகன்கள் நேராக போயிட்டு ஐஸ்வர்யாட்ட பேசியிருக்காங்க. இது மாதிரி இந்த திருமணம் வேணாமா, நடந்தா பிரச்சனை வரும், எங்களுக்காக நீங்க பண்ணிக்காதீங்க, வேணாம் அப்படின்னு ஐஸ்வர்யா மகன்கள் பேசியிருக்காங்க.
ஆனா ஐஸ்வர்யா யாரோட பேச்சையும் கேட்கறதுக்கு தயாரா இல்லை. தன் மகன்களையும் உதறி தள்ளியிருக்காங்க. இதை திருமணம் பண்ணிக்கிட்டா நீங்க என்கிட்ட பேச மாட்டீங்க அப்படின்னா எனக்கு நீங்க தேவையே இல்லை, எனக்கு என்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஐஸ்வர்யா பேசியிருக்காங்க. அதுல மனசுடைஞ்சு போன தனுஷுடைய மூத்த மகன் வீட்டிலேயே ஒரு சில தவறான முடிவுகளை கையில் எடுத்திருக்காரு. அப்படி நாங்க முக்கியம் இல்லை அப்படின்னா நான் எதுக்காக உயிரோட இருக்கணும் அப்படின்னு அவர் எடுத்த அந்த அதிர்ச்சி முடிவு ரஜினிகாந்த் குடும்பத்தை கண் கலங்க வச்சிருக்கு. எல்லாருமே பயங்கர ஒரு பதட்டம் அடைஞ்சிட்டாங்க. அதன் பிறகு எல்லாரும் மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. அங்க ஒரு அபாய கட்டத்தில் தான் அவர் இப்போ அனுமதிக்கப்பட்டதா தகவல்கள் வெளியாயிருக்கு. ஐஸ்வர்யா எடுத்த இந்த ரெண்டாவது திருமணத்தினால இப்போ ரஜினிகாந்த் வீட்டுல மிகப்பெரிய அளவுல ஒரு உச்சக்கட்ட சோகமும் அதிர்ச்சியும் பரபரப்பும் இப்போ ஏற்பட்டிருக்கு. இந்த செய்தி இணையத்தில் வெளியாகி தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு.